இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் தனியாக வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ போகக்கூடாது. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்ல போனால் sugar உள்ள பர்சன்ஸ்லாம் மேக்ஸிமம் தனியாக walking போகிற கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ரொம்ப டேஞ்சர். சில டைம்ஸ் நம்ம வந்து மார்னிங் வந்து வெறும் வயிற்றுல இருப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது லோ sugar போக அதிக வாய்ப்பு இருக்குது. இது போக சம்டைம்ஸ் எதாவது சாப்பிட்டீங்கன்னா ஹை sugar போகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி போகிற டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சொட்டிங் வரும். அந்த சொட்டிங் வரனால அந்த ஆன் the ஸ்பாட்டில் வந்து அட்டாக் வர கூட அதிக சான்சஸ் இருக்குது. இது போக bp உள்ள பர்சன்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து கண்ட்ரோலாக walking போகணும். அது கொஞ்சம் அதிகமாக போயிடக்கூடாது, ஸ்லோவாகவும் நடக்கக்கூடாது, அது கொஞ்சம் மீடியமாக போகணும். இவங்க எதுக்குன்னா bp வந்து எப்போ திடீர்னு ப்ரெஷர் ஏறும் எப்போ குறையும்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கும் அந்த அதே இதுதான் சொட்டிங் அந்த படபடப்பு வந்து ஆன் the spot attack வர்றது சான்சஸ் உண்டு. இது போக பார்த்தீங்கன்னா அந்த அதாவது மிஸ்ட் டைம், இந்த நல்ல பனி டைம், இந்த மாதிரி டைமில் மேக்ஸிமம் போகிற அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த டைமில் ஆக்சிஜன் வந்து கம்மியாக இருக்கும். இது போக மலை பிரதேசங்கள் இந்த மாதிரி இந்த இதில் வந்து அந்த sugar உள்ளவங்க bp உள்ளவங்களாம் கொஞ்சம் ஜாகிங் இந்த மாதிரி போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி போகிறப்ப நிறைய பேருக்கு ஆன் the ஸ்பாட்டில் அட்டாக் வர்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இவங்களாம் மராத்தான் இந்த மாதிரி ரன்னிங் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஜாகிங் walking போகலாம், ஆனால் ஒரு லிமிட்டெடு தான். கூட யாராவது பர்சன்ஸ் கூட கூட்டு போகிறது ரொம்ப நல்லது. இது போக இந்த மாதிரி போகிறவங்க கொஞ்சம் sugar பர்சன்ஸ்லாம் கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் சாக்லேட் இந்த மாதிரி லோ sugar போகிறதுக்கு உடனே ஏறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சாக்லேட் இந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது போக ஒரு bp டேப்லெட் அவங்க கொண்டு போகிறது ரொம்ப சேஃப்டி. இது போக இவங்கெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா தன்னோட கான்டாக்டு டீட்டெயில் எப்பவுமே கொஞ்சம் பேப்பரில் எழுதி நம்ம எழுதி சட்டப்படியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஏதாவது கிரிட்டிக்கல் டைமில் போகும்போது நம்ம வீட்டுக்கு யாராவது ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.